வேதத்தை பற்றிய இன்றைய தியானம் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைக்கு நாம் சிந்திக்கும்படியான வேதத்தை பற்றிய தியானம், தேவனுடைய வார்த்தை வெறுமையாய் திரும்பாது, திரும்பி வராது. தேவனுடைய வார்த்தையானது ஜீவிக்கிறதும் ஆற்றல் நிறைந்ததுமாகும். என்ன நோக்கத்துக்காக இந்த வார்த்தை அனுப்பப்பட்டதோ அது நிச்சயமாய் அதனுடைய பணியை நிறைவேற்றும்படியான ஒன்றாக இருக்கிறது. இது வெறும் ஒலி அல்ல, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியான தேவ வல்லமை. அது விதைக்கப்படும் பொழுது புதைக்கப்பட்ட விதை போல வெளியில் தெரியாமல் இருந்தாலும் உள்ளே செயலில் அது செயல்பாடுக்கு உரியதாகவே இருக்கிறது என்பதை நாம் நம்புகிறோம். அந்த வார்த்தை பிணியாளியை குணமாக்கவும், பாவியை மனம் திரும்பச் செய்யவும், துயரமுற்றவரை ஆறுதல் நம்பிக்கை கொடுக்கவும் அனுப்பப்படுகிற தேவனுடைய செய்தி வார்த்தை அது ஒருபோதும் வெறுமையாய் திரும்பி வராது. என்று கேட்டால் தேவனுடைய வார்த்தை தோல்வியுறாது. அது நிச்சயமாக நிகழும். ஏனெனில் அதனை பேசினவர் உண்மையுள்ளவர். தேவனுடைய வார்த்தைகளை, வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பற்றி கொள்கிற போது சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் நாம் ஒரு காலம் மறவாத ஒரு காரியம் என்னவென்றால், தேவனுடைய வார்த்தை வீணாகாது, வீணாக திரும்பி வராது. அவர் சொன்னது காலத்தால் கட்டுப்படாத கட்டுப்படுத்தப்படாதது. அது ஏற்ற வேளையில் ஏற்ற விதத்தில் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றும். அவர் சொன்னது மனித வார்த்தையாக அல்ல, அவருடைய ஆற்றலால் அது நடக்கும். அவர் சொன்னது ஒருபோதும் தோற்காது. அவர் அனுப்பிய காரியத்தில் அது நிச்சயமாக வெற்றி பெறும். தேவனுடைய வார்த்தையை நாம் தியானித்து ஜெபத்திலும் வாழ்க்கையிலும் அதை பற்றி கொள்ளும் பொழுது அவருடைய நித்திய சித்தத்துடன் இணைக்கப்படுகிறோம். அவர் கூறிய வார்த்தை வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் ஊழியத்திலும் எதிர்காலத்திலும் நிச்சயமாக நிறைவேறும். ஏனெனில் அதை கூறியது அவர் என்பதே அதற்குரிய உத்தரவாதம்.
வானமும் பூமியும் ஒழிந்து போகலாம், ஆனால் தேவனுடைய வார்த்தை ஒரு காலம் ஒழிந்து போகாது. அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தையை நாம் எந்த அளவுக்கு அதனுடைய வல்லமையை உணர்ந்தவர்களாக பற்றி கொண்டிருக்கிறோம் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். அநேக வேளைகளில் நாம் பிரசங்கிக்கிறோம், பேசுகிறோம், ஆனால் அது செயல்படுகிறது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். தேவன் தம்முடைய வார்த்தையில் வீணான ஒன்றையும் வைக்கவில்லை. ஆகவே இந்த வார்த்தை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது அவர் செய்த காரியத்தை நிச்சயமாக திட்டமிட்ட காரியத்தை முடிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. மிக தெளிவாக சொல்லப்பட்ட இந்த வசனத்தை நாம் வாசிப்போம். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து பதினொன்று, அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று சொல்வதை பார்க்கிறோம். இதுக்கு முந்தைய வசனத்திலும் கூட மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாது, நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று சொல்லுகிற கர்த்தருடைய வசனத்தை நாம் பற்றி கொள்வோம். நம்பிக்கையோடு விதைப்போம், விசுவாசத்தோடு விதைப்போம். இது கர்த்தருடைய வார்த்தை, அது வெறுமையாய் திரும்பாது. அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தையானது அவர் சொன்ன அந்த உண்மைத்தன்மையில் நிலைத்திருக்கிறது. நாம் ஒருவேளை அது மறைந்ததைப் போல காணப்படலாம், இழக்கப்பட்டு போனதைப் போல காணப்படலாம். ஆனால் ஏற்ற வேளையில் தேவன் அதை உயிர் பெற செய்கிறவர். பல காரியங்கள் நமக்கு விளங்கவில்லை என்றாலும் புரியவில்லை என்றாலும் தேவனுடைய வார்த்தையை நாம் முழுமையாய் நம்புகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், விசுவாசிக்கிறோம். அது வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் தேவனுடைய வார்த்தையை சார்ந்ததான காரியத்திலும் நம்முடைய வாழ்க்கையில் உறுதியானதாய் காணப்படட்டும். தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நன்றி.